அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னாக்கா, இந்திய அரசியல் அமைப்பில் குடியுரிமை அப்படின்ற டாப்பிக்கை நாம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாஸும் கவர் ஆகிட்டு இருக்கும். ஆல்ரெடி tnpscயில் இந்த டாப்பிக்லேருந்து, குடியுரிமைன்ற டாப்பிக்லேருந்து எப்படியும் tnpscலேருந்து ஒரு கேள்வியிலேருந்து இரண்டு கேள்வி வரைக்கும் கம்பல்சரி. இதுக்கு முன்னாடி ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க அந்த கொஸ்டின்ஸ். அண்டு இதுக்கு அப்புறம் என்ன மாதிரி கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அண்ட் கரண்ட் இஷ்யூஸ், இது எல்லாமே இந்த டாப்பிக்கில் எது எதெல்லாம் கவர் ஆகுதோ அது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கே கொண்டு வந்திருப்போம். சரிங்களா? நம்ம கிளாஸ் பார்க்கலாம், உங்களுக்கு சூப்பராக புரியும் பாருங்கள். கிளாஸ் முடிஞ்ச உடனே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம இந்த இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, சரி, குடியுரிமை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஃபர்ஸ்ட் அதுக்கான டெஃபனேஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. குடியுரிமை, சிட்டிசன், ஒரு கு ஒரு நாட்டோட குடிமகனை தான் சிட்டிசன் நம்ம சொல்லுவோம். அந்த சிட்டிசன் என்ற சொல்லானது பார்த்தோம்னாக்கா சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஆல்ரெடி tnpscயில் கேட்டிருப்பாங்க. சிவிஸ் என்பது எம் மொழி சொல்லுன்னு பல முறை கேட்டிருக்க கேள்வி. சிவிஸ் என்பது என்னது? லத்தீன் மொழி சொல். இதன் பொருள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு நகர அரசில் வசிப்பவர். சரிங்களா? இதான் வந்து இன்ட்ரோடக்ஷன். குடியுரிமை அப்படின்னாக்கா சிட்டிசன் எனும் சொல்லானது என்னது? சிவிஸ் எனும் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர். ஓகே, ஒரு இன்ட்ரோடக்ஷன். குடியுரிமைனா என்ன, அது அரசியல் அமைப்பில் எந்த இடத்துல இருக்கு, குடியுரிமை தொடர்பான விதிகள் என்னன்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்திய அரசியல் அமைப்பில் குடியுரிமை பார்த்தோம்னாக்கா பகுதி இரண்டுல உள்ளது. அரசியல் அமைப்பில் மொத்த பகுதிகள் பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஐந்து பகுதிகள் உள்ளன. சரிங்களா? அதில் இப்போ வந்து இருபது இரண்டாவது பகுதியில் குடியுரிமை அப்படின்ற தலைப்பு இருக்கும். தொடர்புடைய விதிகள் என்னன்னு பார்த்தோம்னா குடியுரிமை தொடர்பான விதிகள் விதி ஐந்து முதல் பதினொன்று வரை உள்ள விதிகள் எல்லாமே குடியுரிமை தொடர்பான விதிகள். ஒவ்வொரு விதிகளும் நம்ம தனித்தனியாக பார்த்துடலாம். சரி, இந்த குடியுரிமை அப்படின்ற ஒரு வார்த்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, இந்திய அரசியல் அமைப்பானது பல்வேறு நாடுகளின் அரசியல் அமைப்பை சூறையாடியே பெறப்பட்டது. அதுபோல் நம்ம என்ன பண்ணோம், அரசியல் அமைப்பு உருவாக்கும் பொழுது பல்வேறு நாடுகளை ஆராய்ந்து அதில் எது சிறப்பாக இருக்குதோ அதை தான் கொண்டு வந்து நம்ம அரசியல் அமைப்பில் சேர்த்திருப்பாங்க. அதுபோல் இந்த குடியுரிமை நம்மளோட கண்ட்ரிக்கு எது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எங்கே ஆராய்ந்தாங்கன்னு பார்த்தோன்னாக்கா இங்கிலாந்து அரசியல் அமைப்பு தாங்க. இங்கிலாந்தோட அரசியல் அமைப்பு ஆராய்ந்து தான் இதை தான் நம்ம மாடலாக வைத்து இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை பின்பற்றப்படுகிறது. இதுதான் குடியுரிமை தொடர்பான ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஓகேங்களா? குடியுரிமை தொடர்புடைய பகுதி இரண்டு, குறிப்பிடும் விதிகள் ஐந்து முதல் பதினொன்று வரை. இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை பின்பற்றப்படுகிறது. குடியுரிமையின் மூலாதாரம் மாடல் யாருனாக்கா இங்கிலாந்தை பின்பற்றி தான் இந்திய அரசியல் அமைப்பில் ஒற்றை குடியுரிமை பின்பற்றப்படுகிறது. இதுதான் ஒரு இன்ட்ரோடக்ஷன். சரிங்களா? ஓகே, அந்த ஆர்டிக்கல் விதி ஐந்து முதல் பதினொன்று வரை இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு ஆர்டிக்கலும் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் கீழே அப்படியே ஆர்டிக்கல் ஐந்தா போட்டு ஒரு ஐஃபன் போட்டு அது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி எழுதிக்கங்க. சரிங்களா?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆர்டிக்கல் பார்த்தோம்னா விதி ஐந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, இந்தியாவோட அரசியலமைப்பில் அரசியலமைப்பின் தொடக்கத்தில் குடியுரிமைக்கான அந்த தெளிவான விளக்கங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. விதி ஐந்து என்ன குறிப்பிடுகிறது அப்படின்னாக்கா, அரசியலமைப்பின் தொடக்கத்தில் இந்திய குடியுரிமை பற்றிய விளக்கம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் விதி ஆறு ஆர்டிக்கல் சிக்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, ஃப்ரம் பாகிஸ்தான். இதை நம்ம இப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சோம்னா நமக்கு ரொம்ப இது இருக்கும். ஃப்ரம்னா எங்க? பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தவர்களுக்கான குடியுரிமை தொடர்பான விளக்கம், வரையறை, இவங்களுக்கு எந்த மாதிரி நம்ம குடியுரிமை தரலாம் அப்படின்ற விளக்கம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா விதி ஆறில் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ஃப்ரம் பாகிஸ்தான் நீங்கள் ஈஸியாக ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃப்ரம் பாகிஸ்தானா விதி ஆறில் என்ன குறிப்பிட்டிருப்பாங்க? பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தவர்களுக்கான குடியுரிமை. விதி ஏழு டு பாகிஸ்தான், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் சென்றவர்களுக்கான குடியுரிமை. குழப்பிக்க கூடாது. விதி ஆறு என்னன்னாக்கா ஃப்ரம் பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தவர்களுக்கான குடியுரிமை தொடர்பான விளக்கங்கள். விதி ஏழு டு பாகிஸ்தான், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் சென்றவர்களுக்கான குடியுரிமை. சரிங்களா? விதி எட்டு என்னன்னு பார்த்தோம்னாக்கா, வெளிநாடு வாழ் இந்திய வம்சாவளியினருக்கான குடியுரிமை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். விதி எட்டுல வெளிநாட்டுல வாழக்கூடிய இந்திய வம்சாவளியினர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான குடியுரிமை தொடர்பான விளக்கங்கள் எல்லாமே விதி எட்டுல குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகே, விதி ஒன்பது என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒருவர் அயல்நாட்டு குடியுரிமை விரும்பி பெறும்போது தாமாகவே இந்திய குடியுரிமை இழந்து விடுவார். அதாவது இப்போ நம்ம நாட்டாள் இந்தியன் சிட்டிசன் ஒருத்தர் ஒரு வெளிநாட்டுக்கு போறாருன்னு வச்சுங்களேன், அவர் அந்த நாட்டிலே வாழறா போல ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ என்ன பண்ணுவார், அவர் அந்த நாட்டோட குடியுரிமையை பெற அங்கே அப்ளை பண்ணியிருப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னாக்கா, அவர் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்போது என்ன ஆயிடுது, அவரோட குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக இங்கே முடிவடைந்துரும். இதுதான் வந்து விதி ஒன்பதுல குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அயல்நாட்டு குடியுரிமையை தாமாக விரும்பி பெறுவோர் இந்திய குடியுரிமையை இழப்பார். விதி பத்து என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நாடாளுமன்ற சட்டத்திற்கு உட்பட்டு தான் ஒருவரோட குடியுரிமையின் தொடர்ச்சி இருக்கும். ஒரு பர்சன் இந்தியன் சிட்டிசன் தான், அவர் வந்து வெளிநாட்டில் வசிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவரோட குடியுரிமை தொடரலாமா தொடரக்கூடாதுன்னு யார் தான் முடிவெடுப்பா? நாடாளுமன்றம், பார்லிமெண்டால மட்டும்தான் முடிவெடுக்க முடியும். ஓகேங்களா? நாடாளுமன்றத்தினால் என்ன பண்ண முடியும்? ஒருவரின் குடியுரிமையின் தொடர்ச்சி தொடர்பான விளக்கங்கள் எல்லாமே, முடிவுகள் எல்லாமே நாடாளுமன்றம் தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி என்னன்னு பார்த்தோம்னா விதி பத்து. ஓகே, லாஸ்ட் ஆர்டிகல் விதி பதினொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா, குடியுரிமை தொடர்பாக சட்டம் இயற்றணும், இல்லை அதை ரெகுலேஷன் பண்ணணும், ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணும் அப்படின்னு இதில் எந்த ஒரு ரிஃபார்ம் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குனாக்கா நாடாளுமன்றத்திடம் உள்ளது இப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் பார்த்தோம்னா விதி பதினொன்று. ஓகேங்களா? விதி ஐந்து முதல் பதினொன்று வரை பார்த்தோம். விதி ஐந்து என்னது? அரசியலமைப்பின் தொடக்கத்தில் குடியுரிமை. விதி ஆறு ஃப்ரம் பாகிஸ்தான், பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தவர்களுக்கான குடியுரிமை. விதி ஏழு டு பாகிஸ்தான், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் சென்றவர்களுக்கான குடியுரிமை. விதி எட்டு வெளிநாடு வாழக்கூடிய இந்திய வம்சாவளியினருக்கான குடியுரிமை தொடர்பான விளக்கங்கள். விதி ஒன்பது நாடாளுமன்ற சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு நபரோட குடியுரிமையோட தொடர்ச்சி நாடாளுமன்ற சட்டத்திற்கு உட்பட்டு தான் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க விதி ஒன்பதுல. விதி பத்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, சாரி விதி ஒன்பது என்னன்னாக்கா அயல்நாட்டு குடியுரிமை விரும்பி பெறுவோர் இந்திய குடியுரிமையை தானாக இழப்பார். விதி பத்துல தான் வந்து ஒருவரோட குடியுரிமை தொடர்பான தொடர்ச்சி தொடர்பான தகவல்கள் எல்லாமே முடிவுகள் எல்லாமே யார்கிட்ட தான் இருக்கும்? நாடாளுமன்றத்திடம் இருக்கும். விதி பதினொன்று வந்து குடியுரிமை தொடர்பாக சட்டம் இயற்றுதலும் அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்திடம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து இது தொடர்பான ஆர்டிக்கலை நாம பார்த்துருக்கோம். சரி, நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா குடியுரிமையை பெறுவதற்கான வழிமுறைகள் ஒரு ஐந்து வழிமுறைகள் இருக்குது. இதுவே டைரெக்டாக டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. குடியுரிமையை பெறுவதற்கான வழிமுறைகள் ஐந்து. அந்த ஐந்தும் என்னன்னு நான் ஃபஸ்ட்டு ஒரு டாப்பிக்கை சொல்லிடுறேன். ஒவ்வொன்றும் டெஃப் விளக்கமாக நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு, பிறப்பின் மூலமாக இந்திய குடியுரிமையை பெற முடியும். வம்சாவளியின் மூலமாக இந்திய குடியுரிமையை பெற முடியும். பதிவு செய்வதன் மூலமாக இந்திய குடியுரிமையை பெற முடியும். இயல்புரிமை மூலமாக இந்திய குடியுரிமையை பெற முடியும். நாடுகள் அல்லது பிரதேசங்களை இணைப்பதன் மூலமாக இந்திய குடியுரிமையை பெற முடியும். ஓகேங்களா? அப்போ இந்திய குடியுரிமையை நீங்கள் பெறணும்னாக்கா பெறுவதற்கான வழிமுறைகள் எத்தனை? ஐந்து வழிமுறைகள் இருக்குது. எந்தெந்த வகையில் நம்ம பெறலாம்னு பார்த்தோம்னாக்கா பிறப்பின் மூலமாக என்னம்னாக்கா ஃபர்ஸ்ட் ஒன் பிறப்பின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு இந்திய குடியரசு தினம், சரிங்களா? அன்றோ அல்லது அதற்கு முன்னரோ அதற்கு பின்னரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு அன்று அல்லது அதற்கு பின்னர் இந்தியாவில் நீங்கள் பிறந்திருந்தீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு இந்திய குடியுரிமையானது வழங்கப்படும். சரிங்களா? ஓகே, செகண்ட் ஒன் பெறுவதற்கான வழிமுறைகளை செகண்ட் ஒன் பார்த்தோம்னா வம்சாவழியின் அடிப்படையில். வம்சாவழியின் அடிப்படையில் இதற்கான நீங்கள் எப்படி பெற முடியும்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு தினத்தன்றோ இல்லை அதற்கு பின்னரோ பார்த்த, இப்போது அவங்க வந்து அந்த குழந்தை வந்து வெளிநாட்டில் பிறந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தையோட தந்தை இந்திய குடிமகனாக அந்த சமயத்தில் இருக்கும்பொழுது என்ன பண்ணனாக்கா அந்த குழந்தைக்கு இந்திய வம்சாவழியினருக்கான குடியுரிமையை வழங்கப்படும். ஓகே, பதிவு செய்வதன் மூலமாக பார்த்தோம்னாக்கா தேவையான அங்கீகாரத்துடன் ஆதாரத்துடன் என்ன பண்ணலாம், அரசுக்கு விண்ணப்பம் செய்து பதிவு செய்து குடியுரிமையை பெற்றுக்கொள்ளலாம். இது தேர்ட் ஒன். ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னா இயல்புரிமையின் மூலம். இந்த இயல்புரிமையின் மூலம் பார்த்தோம்னாக்கா ஒரு வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர் இந்தியாவில் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு அவர் விண்ணப்பம் செய்வார். எனக்கு இந்திய குடியுரிமை, நான் இந்தியாவில் வாழ விரும்புகிறேன், எனக்கு இந்திய குடியுரிமை வேணும்னு அவர் விண்ணப்பம் செய்து இயல்புரிமையின் மூலமாக அவர் என்ன பண்ணலாம், இந்திய குடியுரிமையை அவர் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா நாடுகள் இணைப்புகள் அல்லது பிரதேசங்களின் இணைப்பின் மூலமாக. இப்போ எக்ஸாம்பிளாக இந்தியா ஒரு நாட்டை நாட்டை எதிர்த்து போர் செய்து அந்த நாட்டை இந்தியாவோட இணைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், வெற்றி பெற்று அந்த நாடு இந்தியாவோட இணையுதுனாக்கா அந்த நாட்டு மக்களும் யாரை தான் கருதுவாங்க, அவங்களும் இந்திய மக்களாக கருதப்பட்டு அவங்களுக்கு நம்ம நாட்டு அரசாங்கம் குடியுரிமை வழங்குவதற்கான வழிவகைகள் உண்டு. இதை பற்றி குறிப்பிடக்கூடியதுதான் இந்தியாவில் குடியுரிமை பெறுவதற்கான வழிமுறைகள். நாடுகள் மூலம் நாடுகளை இணைப்பதன் மூலம் குடியுரிமையை வழங்குதல். ஓகேங்களா? சிம்பிளாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னாக்கா இந்தியாவில் குடியுரிமையை பெறுவதற்கான வழிமுறைகள் ஐந்து. பதி பிறப்பின் மூலமாக, வம்சாவழியின் மூலமாக, பதிவின் மூலமாக, இயல்புரிமையின் மூலமாக மற்றும் நாடுகளின் இணைப்பதன் மூலமாக. இவ்வாறு ஐந்து வகைகளை நம்ம என்ன பண்ண முடியும், இந்திய குடியுரிமையை நாம பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குடியுரிமை இழப்பதற்கான வழிமுறைகளும் உண்டு. ஒருத்தர் ராங்காக பண்ணா என்ன பண்ண முடியும், அவனை நம்ம இந்திய இந்தியன் சிட்டிசன் நம்ம சொல்லும்போது உலக அளவில் பார்த்தோம்னா நம்மளை அது ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். அதனால குடியுரிமையை டிஸ்குவாலிஃபைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. குடியுரிமை இழப்பதற்கான வழிமுறைகள் பார்த்தோம்னா மூன்றே வழிமுறைகள் தான்: துரத்தல், பறித்தல், முடிவுறுதல். துரத்தல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு நபர் நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு அவர் இங்கே வர விருப்பம் இல்லை, அங்கேயே வசிக்க போறாருன்னாக்கா நம்ம நாட்டு குடியுரிமை வேணான்னு சொல்லிட்டு அந்த நாட்டு குடியுரிமையை அவர் வாங்குவார். இல்லையா, அவர் அந்த நாட்டு குடியுரிமைக்கு அப்ளை பண்ணும்போது அந்த நாடு என்ன சொல்லிடும், நீங்கள் எந்த நாட்டில் பிறந்தீங்களோ அந்த நாட்டோட குடியுரிமையை டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் உங்களை எங்கள் நாட்டு குடியுரிமையை தரோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்க தானே வேணான்னு சொல்லிட்டு துரத்தல். அப்படி செகண்ட் ஒன் என்ன பண்ணால் பறித்தல். ஒரு சட்டத்திற்கு புறமான சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணோம், அரசாங்கம் அவர் இந்திய குடிமகனே இல்லைன்னு சொல்லி அவரோட குடி குடியுரிமையை பறித்திரும். இல்லை ஒரு ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார், அவர் என்ன சொல்லியிருப்பாருனாக்கா, எனக்கு நான் இந்திய நாட்டில் வசிக்க போகிறேன், எனக்கு இந்திய குடியுரிமை கொடுங்க அப்படின்ட்டு இயல்புரிமையின் மூலமாக அரசாங்கத்துக்கிட்ட விண்ணப்பித்து இந்திய குடியுரிமையை வாங்கி வைத்திருப்பார். ஆனால் அவர் உள்ளே இருந்து என்ன பண்ணியிருப்பாருனாக்கா சட்டவிரோத தேச துரோக வழக்குகளில் கூட அவர் சம்மந்தப்பட்டவராக இருக்கலாம். அதுபோல் அரசாங்கம் அவர் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு விரும்புது அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம், அவரோட குடியுரிமையை அரசாங்கத்தால் பறிக்க முடியும். ஓகே, முடிவுறுதல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அதே தான், இந்திய குடியுரிமையை வாங்கிக்கின்னு அவர் வெளிநாட்டில் போயிட்டு வசிக்கும் போது என்னன்னாக்கா தேவையில்லைன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அவரோட குடியுரிமை முடிவுறுது. ஓகேங்களா? அப்போ குடியுரிமை இழப்பதற்கான வழிமுறைகள் மூன்று உள்ளன: பறித்தல், துரத்தல், முடிவுறுதல். துரத்தல்னு ஃபர்ஸ்ட் வச்சுங்க, வேணான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பறித்தல்ன்றது அரசாங்கமே பறிக்குது. முடிவுற முடிவுறுதல்ன்றது ஆட்டோமேட்டிக்காக அது டிஸ்குவாலிஃபைடு ஆகிடுது. ஓகேங்களா? இதுதான் வந்து குடியுரிமையை இழப்பதற்கான வழிமுறைகள். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. இந்த இயர் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்திய குடியுரிமை சட்டம் வந்து பல முறை tnpscயில் கேட்ட கொஸ்டின்ஸ். இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இச்சட்டம் இயற்றப்பட்டதுலேருந்து பார்த்தோம்னாக்கா தற்போது வரை அட் ப்ரெசண்டாக வந்து ஒன்பது முறை திருத்தப்பட்டிருக்கிறது. கடைசி திருத்தம் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கடைசி திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்கா குடியுரிமை மசோதா குடியுரிமை மசோதான்னு நியூஸில் ஃபுல்லாமே பரவலாக அந்த வி விவகாரம் தான் வந்து அதிக அளவில் பேசப்பட்டது. அது ஆனால் நமக்கு என்ன பண்ணியிருப்போம், அதை பற்றி நம்ம யாருமே சர்ச் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அது என்னன்றது நம்ம இங்கே அப்டேட்டாக நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த குடியுரிமை சட்டம் தான் அது. இந்த குடியுரிமை சட்டத்தின்படி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லேட்டஸ்ட்டாக என்ன அப்டேட் பண்ணாங்கன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இங்கே நம்ம பார்த்துக்க வேண்டியது என்னன்னாக்கா இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. இது தற்போது வரை ஒன்பது முறை திருத்தப்பட்டுள்ளது. முடிந்தால் அந்த இயர் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, எந்தெந்த வருஷம் என்னென்ன திருத்தினாங்கன்ட்டு. ஒரு மூணு இம்பார்ட்டண்டான திருத்தம் மட்டும் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் அந்த ஒன்பது முறையும் இயர் நோட் பண்ண தந்தால் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
சரி, இந்த முக்கியமான திருத்தங்கள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒரு மூணு திருத்தங்கள் முக்கியமானது. ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு திருத்தம் மேற்கொண்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா காமன்வெல்த் குடியுரிமையை ரத்து செய்திருப்பாங்க. சரி, சில பேர் காமன்வெல்த்னாலே என்னன்னு தெரிஞ்சிருக்காது. காமன்வெல்த்னா என்னன்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், இப்போ கூட நடக்குது பார்த்தீங்களா, விளையாட்டு போட்டி கூட காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள் நடைபெறும். காமன்வெல்த் நாடுகள் அப்படின்ற விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் காமன்வெல்த் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னாக்கா பிரிட்டிஷோட ஆட்சியின் கீழே இருந்த காலனியத்துவ நாடுகள் எல்லாமே இப்போ சுதந்திரம் பெற்றிருப்பாங்க. சரிங்களா? ஒரு காலத்தில் முன்னர் வந்து பிரிட்டிஷோட ஆட்சிக்கு உட்பட்ட நாடுகள் எல்லாமே என்னதை அழைக்கிறாங்க, காமன்வெல்த் நாடுகள்னு அழைக்கிறாங்க. இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு காமன்வெல்த் நாடு தான். ஏன்னா இந்தியாவில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணியிருந்தாங்க, ஆட்சி பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பு தன்னிச்சையாக அவங்க ஒரு குடியரசு நாடாக விளங்குறாங்க. இருந்தாலும் அந்த காமன்வெல்த் போட்டிகளில் இந்தியா பங்கேற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ரீசன் வந்து இதுதான். காமன்வெல்த்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தோட திருத்தத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னாக்கா காமன்வெல்த் குடியுரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கும். அதாவது இப்போ காமன்வெல்த் பிரிட்டிஷோட வே வேற ஒரு நாட்டில் ஆட்சி, இப்போ எக்ஸாம்பிள் நியூசிலாந்தில் அவங்க ஆட்சி பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நியூசிலாந்தோட நபருக்கு இந்திய காமன்வெல்த் குடியுரிமை கொடுத்துருந்தாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு காமன்வெல்த் குடியுரிமையானது ரத்து செய்யப்பட்டது. ஓகே, ரெண்டாவது திருத்தம், முக்கியமான திருத்தம் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட திருத்தம். P I O person of Indian origin and O C I overseas citizen of India, இந்திய வம்சாவழியினர் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியருக்கு வெவ்வேறு அட்டை வைத்திருந்தாங்க, பாஸ்போர்ட் அட்டை. இது என்ன பண்ணிட்டாங்க, இரண்டு அட்டையும் ஒரே அட்டையாக மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து வந்து பாஸ்போர்ட் அட்டைன்னு இல்லை, குடியுரிமை அட்டைன்னு நம்ம ஞாபகம் வச்சோம். பிஐஓ, பிஐஓனாக்கா person of Indian origin, O C I என்பது ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த ரெண்டு அட்டையும் இணைச்சிட்டாங்க. ஓகே, லேட்டஸ்ட்டாக இந்த குடியுரிமை சட்டத்தில் என்ன திருத்தம் மேற்கொண்டாங்கன்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் பதினோராம் தேதி இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது பார்த்தோன்னா ஒன்பதாவது முறையாக இந்திய குடியுரிமை சட்டமானது திருத்தப்பட்டது. இதன்படி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம்னாக்கா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்குள், இயர் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க, இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்குள் இந்தியாவிற்குள் நுழைந்த ஆப்கானிஸ்தான், இந்த கண்ட்ரிஸும் வெரி இம்பார்ட்டன்ட், ஆப்கானிஸ்தான், வங்க வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் உள்ள மத சிறுபான்மையினருக்கு மட்டும் விரைவாக இந்திய குடியுரிமையை வழங்குதல். இந்த டெஃபினேஷனோட கூட நீங்கள் எழுதிங்க. சரிங்களா? இதுலேருந்து என்ன கேட்கலான்னு பார்த்தோம்னாக்கா இந்திய குடியுரிமை சட்டம் கடைசியாக திருத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்பதாவது முறையாக திருத்தப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருத்தத்தின்படி எந்த நாடுகளில் வசிக்கக்கூடிய மத சிறுபான்மையினருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படுகிறதுன்னு கேட்டாக்கா ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான், அந்த மூணு கண்ட்ரிஸை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இதில் ஒரே ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் மட்டும் தரேன், நீங்கள் அதை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துங்க. இதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தோட திருத்தம் மேற்கொண்டாங்கல்ல, அதில் ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும் உண்டு, இந்த நபர்களுக்கு மட்டும் கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து முக்கியமான திருத்தங்கள். ஓகே, இந்த டாப்பிக்கில் நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், பிரவேசி பாரதிய திவாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தோம்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய இந்தியர்களை போற்றும் விதமாக, அவங்களோட இணக்கமான உறவை மேற்கொள்ளும் விதமாக என்ன பண்றாங்க, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாட பரிந்துரைத்த கமிட்டி ஒன்று இருக்கு, எல்எம் சிங்கி சிங்வி கமிட்டி. சரிங்களா? எல்எம் என்பது லக்ஷ்மி மால் சிங்வி. இதெல்லாம் வந்து tnpsc பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எல்எம் சிங்கி சிங் சி இங் வி என்பது அதோட விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருப்பாங்க. சரிங்களா? லக்ஷ்மி மால் சிங்வி தான் எல்எம் சிங்வி. ஓகேங்களா? வெளிநாடு வாழ் இந்திய தினம் கொண்டாடப்பட்ட நாள் ஜனவரி ஒன்பது, ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. பிரவேசி பாரதிய திவாஸ். ஓகே, இந்த வெளிநாடு வாழ் இந்திய தினம் கொண்டாட பரிந்துரைத்த கமிட்டி இல்லை ஆணையம் எதுன்னு கேட்டாக்கா L M Singhvi committee. Okay, next and last subheading என்னன்னு பார்த்தோம்னாக்கா ஒற்றை குடியுரிமை கொண்ட நாடுகள். இந்தியாவில் ஒற்றை குடியுரிமை தான் பின்பற்றப்படுகிறது. யாரை பின்பற்றி? இங்கிலாந்தை பின்பற்றி. சரி, ஒற்றை குடியுரிமை கொண்ட நாடுகள்ன்ட்டு tnpscயில் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னாக்கா யார் யாருன்னு பார்த்தோம்னாக்கா இந்தியா, பிரான்ஸ் அண்டு இங்கிலாந்து. சரிங்களா? India, France and England. School புக்கில் ஏதாவது அடிஷ்னலாக இருந்தாக்கா அதையும் நீங்கள் இங்கே ஆட் பண்ணிங்க. இரட்டை குடியுரிமை கொண்ட நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னாக்கா அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து. ஓகே, இரட்டை குடியுரிமைனா என்னன்னு பார்த்தோம்னாக்கா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்திய நாடே வச்சுங்களேன், இந்தியான்றது ஒரு என்னது நாடு, தமிழ்நாடுன்றது அதுக்குள்ளே உள்ள மாநிலம். இங்கே எல்லாருக்குமே ஒரே குடியுரிமை தான். அனை நாம் அனைவரும் யார்? இந்தியர் தான். ஆனால் யூஎஸில் பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு மாகாணத்துக்கும் தனி ஒரு குடியுரிமை இருக்கும். இப்போ அலபாமா மாகாணம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அந்த மாகாணத்துக்கு தனி ஒரு குடியுரிமை இருப்பாங்க, குடியுரிமை இருக்கும், வகுக்கப்பட்டிருக்கும். அங்கே தனி ஒரு ஆளுநர் இருப்பார். அதே போல் நாடு அளவில் பார்க்கும்போது அமெரிக்க குடியுரிமையை அந்த மக்கள் வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து இரட்டை குடியுரிமை நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. இரட்டை குடியுரிமை பின்பற்றக்கூடிய நாடுகள் எதுன்னு கேட்டாக்கா அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து. இவ்வளோதாங்க குடியுரிமை என்ற டாபிக் ஓவரால் கவர்டு. நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக ரிலாக்ஸ்டாக பாருங்கள். உங்களுக்கு இந்த எந்த ஒரு பாயிண்ட்டுமே விடுபட்டு இருக்காது. tnpscயில் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே இங்கே கவர் ஆகிட்டு இருக்கும். ஸ்கூல் புக்ஸில் குடியுரிமை என்ற டாபிக் என்ன இருக்கோ அது எல்லா டேட்டாஸும் இங்கே உள்ளவே இன்க்ளூட் பண்ணி சொல்லிட்டு இருப்பேன். சரிங்களா? Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.